வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளவு வண்டி எடுத்துட்டு பண்ணீங்க, இந்த எவ்வளவு வண்டி கொடுத்துட்டேன், இந்த நீங்க என்னங்க தேதி இப்ப பாருங்க, பக்காவா இருக்கிற வண்டி எவ்வளவு வண்டி நான் கொடுத்துட்டேங்கம்மா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். அந்த பதினாலாம் தேதி இது வரைக்கும் பாருங்க முப்பது வண்டி கொடுத்துருக்குங்க. முப்பது வண்டி சொல்லட்டா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, ரொம்ப நாளா புக்கு வரப்போது வந்துச்சு. புக்கு டவரா போட போறேன். டவரா இனோவா இருக்கு, இனோவா, பொலேரோ, அப்புறம் ஸ்விஃப்ட், அப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழு ஒண்ணு சொன்னாங்களே. அப்புறம் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, வேற லெவல் ஒரிஜினாலிட்டிங்க. டாடா இண்டிகா வந்திருக்கு. ஆல்ரெடி நேத்து ஒரு இண்டிகா, முந்த நேத்து இண்டிகா போட்டு மறுநாள் காலையில இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அதை கொடுத்துட்டேன். ஃபுல் ஆப்ஷன் வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. எல்லாரும் இந்த நிறைய பேர் எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இன்னைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கும் வண்டி இருக்குங்க. எல்லாமே பாருங்க, தெளிவா இருக்கும். Bismillah Carsல தரமா கொடுப்பாங்க, தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். என்ன கமெண்ட் பண்றீங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு என்ன வாழ்த்துறீங்க, நான் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறீங்க. என்ன வாழ்த்துறவங்க எல்லாம் என்னோட நூறு மடங்கு நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தாதான் நாங்க நல்லா இருக்க முடியும். கண்டிப்பா என்ன வாழ்த்துறவங்க எல்லாருமே அதுல ரீப்ளே எங்களால் பண்ண முடியல, நாங்க இங்குல வாழ்த்து சொல்றோம். என்ன வாழ்த்துற எல்லாருமே நீங்களும் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா தான் நாங்களும் நல்லா இருப்போம். Bismillah Carsஐ வாழ்த்துறாங்க எவ்வளவு பேர் என்ன நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் விஷ் பண்றீங்க தெரியுமா? நேர்மையா கொடுக்குறேன்றீங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் எப்பவுமே கொடுத்துன்னு இருப்பேங்க. நீங்க எப்படி சொல்றீங்க, நேர்மையா கொடுக்குறீங்க, கரெக்டான ஆளு உண்மையா கொடுக்குறாருன்னு, அதே மாதிரி உண்மையா இருப்போம், நேர்மையா கொடுத்துன்னு இருப்போம், கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும். அது இல்லாம நிறைய பேர் கைராசின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எடுத்துன்னு போய் நிறைய வண்டி வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லி அவங்களும் வாங்கியிருக்காங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். இப்ப பாருங்க, டவேரா இனோவா ஷாப் வீடியோ தான் ஃபுல் வீடியோ பாருங்க. எல்லாமே தெளிவா இருக்கிற வண்டிக்கு தான். டவேரா, இனோவா, பொலேரோ, லீனியா, அப்புறமா டாடா மான்சா, அப்புறம் ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட் சிங்கிள் ஓனர்ல ஸ்விஃப்ட், மாருதி ஓம்னி ஒன்னு லோ பட்ஜெட்ல இருக்கு, வேகனார் ஒன்னு லோ பட்ஜெட்ல இருக்குங்க. இதெல்லாம் லோ பட்ஜெட் வண்டிங்க. வேகனார் ஒன்னு லோ பட்ஜெட்ல இருக்கு. அடுத்தது இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகா எல்லாமே டீட்டெயிலோட சொல்றேன். எல்லாமே இன்ஜினோட காமிப்பேன். ஒரு வண்டி கூட இன்ஜினை காமிக்காம வீடியோ போட மாட்டேன். ஃபுல் வீடியோவும் இன்ஜினோட காமிக்கிறேன். எல்லாமே பொறுமையா பாருங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்ல கொடுக்க மாட்டேன். இது ஃபர்ஸ்ட் டவரா காட்டுறேன் பாத்துங்க. டவரா பாருங்க, வேற லெவலுங்க, பக்காவா இருக்கு. டவராவே இப்ப கிடைக்கிறது இல்லைங்க. எவ்வளவு பேர் கேட்டிருக்கீங்க, கேட்டிருக்க நம்பர்லாம் இருக்கு. ஆனா நான் வீடியோ போடணும். ஏன்னா ஏற்கனவே இனோவா, எர்டிகா, நீ அம்மா நிறைய வண்டிங்க வீடியோ போடாம கொடுத்துட்டேன்னு என் சப்ஸ்கிரைபர்லாம் என் மேல டென்ஷனா இருக்கீங்க. டென்ஷனை கூல் பண்ணதான் எனக்கு நானே வீடியோ போட்டுறேன். டவரா இது பக்கா கண்டிஷனுங்க. Triple four six fancy number, நாலு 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 ஆறு ஃபேன்சி நம்பரோட பக்காவா இருக்கு. Pure own board, pure own board வண்டி இது. ரெண்டே ஓனர் தான் வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். டச் பாருங்க, டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. அது எங்க வாங்கினாலும் எங்களுக்கு தெரியல, அவ்வளவு காஸ்ட்ல அவ்வளவு இதுவா கெத்தா போட்டிருக்காங்க. டிவி வீட்டுல எல்இடி டிவி பார்த்தா எவ்வளவு வச்சிருக்கோம், அவ்வளவு பெருசு மாரி வச்சிருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு கியால எப்படி வரும், கியால எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா பெருசா நல்லா வரும் ஃப்ரண்ட்ல டேஷ்போர்டுக்கு மேல. அந்த மாதிரி ஆப்ஷன் பண்ணி டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. அதுவே பாத்தீங்கன்னா டுவெல் இன்ச்சுங்களா, டுவெல் இன்ச்சில் டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. வண்டி வேற லெவல்ல இருக்கு. நாலு டயர் நல்லா இருக்கு. ஏசி வேற லெவல்ல இருக்கு. மைலேஜ் கண்டிப்பா பதினேழு கொடுக்கும். பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் போலாம். வண்டி டாப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட், ரெண்டே ஓனரு. வண்டி நல்லா இருக்க வண்டி. பெரிய ஆள் தந்த வண்டி தான். சுத்தமா இருக்கு. அதனால ப- பத்து நாளா புக்கு கொடுக்கறதுக்கே அவ்வளவு லேட் பண்ணிட்டாங்க. வசதியான பார்ட்டி வண்டி தான். நல்லா இருக்கு வண்டி. நேர்ல வந்து பாருங்க. டீசல் வண்டி, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. கஸ்டமர் சொன்னதுலாம் வேறங்க. இன்னைக்கு டவராவே இல்லைங்க. இது நான் கொடுத்துட்டேன்னா இது கம்மா திரும்ப டவரா போனோம்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் போலுக்கு வண்டி இல்ல. நாங்க என்ன பண்ண முடியும்? வண்டியே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இன்ஜின் வந்து டவரா நம்பர் ஒன்னா இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்கும், மைலேஜ் கொடுக்கும். பதினேழு மைலேஜ் கொடுக்கும். பன்னெண்டு பதிமூணு பேரும் அசால்ட்டா உட்காந்து போலாம். இன்னைக்கு வந்து பன்னெண்டு பதிமூணு பேர் போற வண்டி, சென்சார் இல்லாத வண்டி, தெளிவா இருக்கிற வண்டி கிடைக்கிறதில்ல. தெளிவான வண்டி நல்லாவும் இருக்கும், மைலேஜும் கொடுக்கும், பொருளும் உங்களுக்கு சீக்கிரமா கிடச்சிடும். எந்த பொருள் ஆர்டர் பண்ணாலும் சீக்கிரம் கிடச்சிடும். வண்டி பக்காவா இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. கஸ்டமர் வந்து ஆறு கொடுப்பேன், ஆறை உடச்சு கொடுப்பேன்னாரு. அவ்வளவுலாம் போவா சார், ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன்னு. இன்னைக்கு மார்க்கெட்டை நீங்களே பாத்துருங்க சார், பார்த்துட்டே என்கிட்ட வாங்கினாரு. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட் அப்படி இருக்கு. ஃபேன்சி நம்பரோட இருக்கு. ஒரு விஐபி வண்டி தான். நான் வாங்க, நேர்ல வாங்க. ஒரு அஞ்சு ஐம்பது இல்ல அஞ்சு நாற்பது பண்ணி தரேன். வண்டி தெளிவா இருக்கும். அந்த டச் ஸ்கிரீன் எல்லாம் பாருங்க, வண்டியோட லுக்கு பாருங்க. நீட்டான வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இத பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணிட்டாங்க. தர பொருளை தரமா கொடுப்பாங்க. நீங்க எங்கெல்லாம் எடுத்துன்னு போங்க. வண்டி வேற லெவல்ல இருக்கு. ஐநூறு கிலோமீட்டர்னால என் தம்பி எடுத்துன்னு போவாங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷனு, எல்லாமே தெளிவா இருக்கு. ரேஸ் பண்ணுமா. இத பாருங்க, ரேஸ் பண்ண சொல்லிங்க. அத பாருங்க, ஸ்டிக் எடுத்து ரேடியேட்டர் ஓபன் பண்ணிட்டு சுத்தமா இருக்கு பாருங்க. ஆஹ் ரேஸ் பண்ணுமா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ஒரு தெளிவான வண்டி. இத பாருங்க, கை வைக்க போறேன். அதுவும் பாத்துருங்க, பக்கா கண்டிஷனுங்க. சுத்தமா கொடுப்போம். ரேஸ் பண்ணுமா. ஆஹ் நல்லா பண்ணுமா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். ரேஸ் பண்ணுமா. ஆயில் எடுக்காது, புகை தள்ளாதுங்க. அது வரனே உள்ள விட்டு காமிக்கிற பாருங்க. ஃபுல்லா உள்ள விட்டுருக்கு பாருங்க வரனே. ஆஹ் அத பாருங்க, சுத்தமா இருக்குங்களா? அதை காமிப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ரேஸ் பண்ணுவா. தரமா கொடுப்போங்க. ஏசி போடுப்பா, வண்டி ஏசி போடு. பக்கா ஒர்க்கிங்க. ஏசி ஒர்க் ஆகுது பாருங்க. ஏசி ஆஃப் பண்ணுப்பா. ஏசி போடுப்பா. ஏசியும் பாருங்க, ஒர்க்கிங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வண்டி வேற லெவல்ல இருக்கு. நல்ல மைலேஜ். வாங்க, ஒரு லோ பட்ஜெட் தான் இன்னைக்கு. இந்த பட்ஜெட்ல வண்டி டவரா எங்கேயுமே இல்லைங்க. தெளிவான வண்டி. ஓன் போர்டு வண்டி இல்ல, ஓன் போர்டு வண்டி சொல்றேன். தெளிவான வண்டி. நேர்ல வந்து பாருங்க, நேர்ல வந்து பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கு, ஒரிஜினாலிட்டி இருக்கு. Bismillah Carsல குடுக்குற பொருள் எப்பவுமே சுத்தமா விடணும்னு நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டவரா இது போயிடுச்சுன்னா திரும்ப ஒரு வருஷம் கூட ஆயிரும் போலது. வண்டி இல்லைங்க. டவரா இதுக்கப்புறமா வருமானு எனக்கு தெரியல. வண்டி தெளிவான வண்டிங்க இல்ல. இதை பாருங்க, பக்கா கண்டிஷனா இருக்கு. நாலு பவரண்டோ வந்துருங்க. நாலு பவரண்டோ டச் பாருங்க.
செட்டும் நல்லா ஒர்க்குங்க. பாருங்க, எப்பவுமே இங்க ஒர்க் ஆகுது. எப்படி இருக்கு பாருங்க, பக்கா கண்டிஷனு, பக்கா கண்டிஷனுங்க. செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்இடி டிவி மாரி இருக்கும், வேற லெவல்ல இருக்கு. பன்னெண்டு இன்ச்சஸ் நல்லா இருக்கு செட்டு. செட்டே பாத்தீங்கன்னா கம்மி கம்மி பார்த்தாலும் ஒரு எப்படி பார்த்தாலும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். சுத்தமா வண்டி ஹேங் ரேக் செட் போட்டு வண்டி சுத்தமா வச்சிருக்காங்க. வண்டி தெளிவா இருக்கு. பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். அந்த கெத்தே பாருங்க, அந்த செட் இருக்கிறதுனால எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க. எந்த டவராலையும் இது மாதிரி பாத்துக்க முடியாது. ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து முப்பதாயிரம் ரூபாய் வச்சாதான் இந்த மாதிரி மாடல்ல கிடைக்கும். எல்லாமே பக்காவா இருக்கிற வண்டி, சுத்தமா இருக்கு. லைட் செட்டிங் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பாருங்க. தரத்துல எப்பவுமே கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். லைட் செட்டிங் எல்லாம் பண்ணிருக்காங்க. தெளிவா இருக்கு வண்டி. இருக்கு. டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்கு பாருங்க. பதிமூணு பேர் போலாம் வண்டியில ஜம்முன்னு. பதிமூணு பேர் போலாம். நாலு பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி நீட்டா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. நெகோசியேட் பண்ணி வாங்கி தரேன். கஸ்டமர் கேட்டது ஆறு ரூபாய், நான் வாங்க ஒரு அஞ்சு நாற்பது வரைக்கும் பேசி வாங்கி தரேன். அங்க பாருங்க செட் எல்லாம் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு வண்டி லுக்கே மாறிச்சு இந்த செட் இருக்கிறதுனால. நல்லா பக்காவா இருக்கு. பின்னாடி பாருங்க, மூணு மூணு பேர் உக்காரலாம். குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம் Bismillah Carsல. அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, தெரியுதுங்களா? அந்த பஞ்சிங் ஒரிஜினாலிட்டி எல்லாமே கரெக்டா இருக்கணும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு பக்கமா காமிச்சிடுறேன், எல்லாமே கிளீனா இருக்கணும். Bismillah Carsல நல்லா இருக்கு வண்டி. நாளைக்கு இருக்க வண்டி நிக்குமான்னு தெரியல. எல்லாமே கிளீனா இருக்கு. டயர்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கு வண்டியில. டயரும் நல்லா இருக்கு, பாடியும் தெளிவா இருக்கு. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க, சுத்தமா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்லா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு பாருங்க. இந்த பின்னாடி இருந்தே பாருங்க, சரியா இருக்குங்க. செட்டு என்ன லுக்கா இருக்கு தெரியுங்களா? வண்டி சுத்தமா இருக்கு. இந்த மாதிரிலாம் நம்ம என்ன சொல்றது, நிறைய வண்டியில இப்படி எல்லாம் பார்க்க மாட்டோம். செட்டு எல்லாம் நல்லா வச்சிருக்காங்க வண்டியில, பக்காவா இருக்கு. வண்டியே தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கு பாருங்க. லேட்டஸ்ட் டைப் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டவரா நல்லா இருக்கு. இதை விட்டீங்கன்னா இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. கமெண்ட் பண்ணுங்க, இந்த வண்டி எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வண்டி பேசலாம் பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, இனோவா நம்ம அப்டேட்ல இருக்கு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை யார் யார் வருவாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் நாளைக்கு வருவாங்க. சண்டே தான் எங்களுக்கு எப்பவுமே. வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு வண்டி வித்துருவேன். அஞ்சு வண்டி ஆறு வண்டி ஒரே நாள்ல வித்துருக்கேன் நிறைய டைம் ஞாயிற்றுக்கிழமை. பக்கா கண்டிஷன் டொயோட்டா இனோவா சுத்தமா இருக்குங்க. இதுவும் ஓன் போர்டு வண்டி, ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தி எட்டு இருக்கு. எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர் நல்லா இருக்கு, பாடி நல்லா இருக்கு, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. டீசல் வண்டி, நல்லா இருக்கிற வண்டி. இதை பாருங்க, உங்களுக்கு இன்ஜினை காட்டுறேன், தரமா இருக்குங்க. கஸ்டமர் வந்து இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் வந்து அஞ்சரை அஞ்சரைன்னு சொன்னாருங்க. அதெல்லாம் ஆனாங்க, அஞ்சு கிட்ட பண்ணி தரேன். நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கும். பாடியில இருந்து எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ஒரிஜினாலிட்டியா இருக்கு. இந்த இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க.
பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாத. இதை பாருங்க, லைவாவே நம்ம காமிச்சிருவோம். ரேடியேட்டர் காமிக்கலாம். ஆ ரேஸ் பண்ணுமா. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. சுத்தம் இல்லைன்னா நம்ம தரமாட்டோம். எப்ப வேணாலும் வாங்கணுங்க. இன்ஜின் தெளிவா இருக்கும். இந்த கை வச்சு காமிக்கிற பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுமா. கொடுத்தா நல்லா போல கொடுக்குறோங்க, இல்ல தரமாட்டேன். இன்ஜின் சுத்தமா இருக்கு. இந்த விரலே உள்ள கூப்பிட்டு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுமா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, இன்ஜின் தெளிவா இருக்குங்க. இவ்வளவு நேரம் ரேஸ் பண்ணி ரேடியேட்டர்ல தண்ணி வெளியே அடிக்கல பாருங்க. ரேஸ் பண்ணுவா. தரனா நல்லா போல கொடுப்பாங்க. இன்ஜின் பக்காவா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு கிளியரா இருக்கு இந்த வண்டி. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கும். இனோவா நாளைக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல என்னென்ன வண்டி இருக்கும்னு. இன்னைக்கு இருக்குங்க, இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு, போட்டேன். நேர்ல வாங்க, சுத்தமா கொடுப்பேன். நிறைய வண்டி இந்த மாசம் மட்டும் பத்தாம் தேதியில இருந்து ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் மூணு இனோவா வித்தங்க. தரப்பொருள பக்கா கொடுப்போம். அது சென்ட்ரல் ஆகிட்டு இருக்கு. சுத்தமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இதுவும் நீட்டா இருக்குங்க வண்டி, செம்ம நீட்டு, பக்கா கண்டிஷன் இருக்கு. நேர்ல வாங்க, அஞ்சுக்கு முன்ன முன்ன பேசி வாங்கி தரேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன். என்ன நம்பி வரவங்க நேர்ல வந்துருங்க. தெளிவா இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு கிளீனா இருக்கு பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கும். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்குது, தெளிவா இருக்கு. ஏசி உங்களுக்கு ரூப் ஏசி வந்துடும். பக்காவா இருக்குங்க. டேஷ்போர்ட்ல இருந்து டாப்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. எடுத்தீங்கன்னா ஜம்முன்னு ஓட்டிங் பண்ணிருக்கலாம். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாம வண்டி டோர் பேட்ல இருந்து ஃப்ரண்ட் என்ன சொல்றது, ஃப்ரண்ட்ல இருந்து பேக்ல இருந்து எல்லாமே, பேனட்ல இருந்து எல்லாமே பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். எல்லாமே டேஷ்போர்டு கூட ஒரிஜினாலிட்டிங்க. இந்த கண்ணாடி கூட எல்லாமே ஒரே இயர் இருக்கு. அதுதான் முக்கியம். தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. ஏதோ பிச்சு காட்டுறேன், ரைட்டா இருக்கு. வா, ஒரிஜினாலிட்டி கரெக்டா இருக்குங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். என்ன கமெண்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கு இன்னும் பெஸ்டா கொடுப்பேன். ஏன்னா என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க, வாட்ஸ்அப் குரூப்லயும் யூடியூப்லயும் நிறைய பேர் இருக்கீங்க. என்ன கமெண்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கு இன்னும் குவாலிட்டியா பக்காவா கிடைக்கும். நேர்ல வந்து பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கு, டாப் கூட கிளீனா இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்கு. நேர்ல வாங்க. ஸ்பாய்லர் வச்சிருக்காங்க, டாப் கூட பாருங்க கிளீனா இருக்கும். வண்டி நீட்டா இருக்குங்க, சுத்தமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனரு, வண்டி சுத்தமா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. மகேந்திரா பொலேரோங்க, டி இன்ஜின், ரெண்டே ஓனரு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, latest type, D engine, A C, power steering, power window, central lock, display வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே வந்துடும். ஓல்டு பொலேரோ வரமே வராது. டி இன்ஜின் சுத்தமா இருக்கு. ஜீரோ நைன் ஒன் நைன் ஃபேன்சி நம்பரோட இருக்கு. கஸ்டமர் அஞ்சு இருபது கேட்டாருங்க. நேர்ல வாங்க, நாலு அறுபத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்து நாலாயிரம் ரூபான்னு விற்கிறாங்க மூணு ஓனர் வண்டி. அது வந்து C R D engine and D A engine உங்களுக்கு நாலு அறுபத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். பாடியில இருந்து வண்டியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும், நீட்டா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, வந்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளவு கிளீனா இருக்கு. இந்த இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க.
பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஷாப் வீடியோ தான். எல்லா வண்டியிலும் ஸ்டிக்கர் எடுத்து காமிப்பேன். எந்த வண்டியும் ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வராதுங்க. சுத்தமாக தான் நம்ம கொடுப்போம். இதை ரேஸ் பண்ண சொல்றேன். இந்த கை இங்க இருக்குங்க ஸ்டிக்கெட்டுக்கு. ரேஸ் பண்ணுப்பா. நல்லா நல்லா பொறுத்தாங்க, எல்லாம் தர மாட்டாங்க. ஆயில் அடிக்காதுங்க, தெரிஞ்சுங்களா? தெளிவா காமிச்சிருவோம். இந்த பாருங்க, இன்னொரு தடவை வைக்கிறேன். ரேஸ் பண்ணுவா. ஆயில் எதுவுமே தள்ளாது. தெளிவான வண்டி. பிஸ்மில்லா டி இன்ஜின் பொலியரோ இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாருங்க, ஒரிஜினாலிட்டி தெளிவா இருக்கும். பாடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. லுக்கு நல்லா இருக்கும். நம்மள்ட்ட இருக்கிற வண்டிகளாம் அந்த காவால இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கும். இந்த மேக்கப் பண்ண வண்டிலாம் நம்ம பிஸ்மில்லா கார்ஸ்ல எப்பவுமே வராது. நீட்டா இருக்கிற வண்டி தான் வரும். நம்ம எல்லாமே காமிச்சிருவோம். இதை காமிச்சா அதை காமிக்கலன்னு பேர் இருக்கக்கூடாது. சுத்தமா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனு. இன்னொன்னு, இது கம்பெனி சர்வீஸே அறுபத்தி நாலாயிரம் தாங்க ஓடி இருக்கு. டீசல் வண்டி அறுபத்தி நாலாயிரம் தான் கம்பெனி சர்வீஸே ஓடி இருக்கு. இத பாருங்க, தெரியுதுங்களா? கம்பெனி சர்வீஸ் அறுபத்தி நாலு, இது ஓடி இருக்கிறது அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருங்க. நல்லா பக்காவா இருக்கு பாருங்க வண்டி. சுத்தமான வண்டி. மகேந்திரா பொலேரோ ஒண்ணு நம்ம ஆபீஸ்ல நிக்குது. நேர்ல வந்து பாருங்க. யாருக்கு பிடிக்குதோ நேர்ல வந்து பார்த்து ரேட் பேசி எடுத்துங்க. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா கிளீனா இருக்கு. எல்லா பக்கமும் கிளீனா இருக்கு. நீட்டா இருக்கு வண்டி. மிஸ் பண்ணீங்கன்னா திருப்பணம் இந்த மாதிரி வண்டி வருமான்னு தெரியல. தெளிவான வண்டி, நேர்ல வந்து பாருங்க. அடுத்தது பாருங்க, ஃபியட் லீனியா வேற லெவல்ல இருக்கு. ஸ்விஃப்ட் இன்ஜின், குவாட்ராஜெட் இன்ஜினே இந்த கம்பெனி தான் உருவாக்குனது. இந்த கம்பெனி தான் எல்லாருக்கும் இன்ஜின் கொடுக்குது. டாடா கம்பெனி, டாடா விஸ்டா, மான்சா, அப்புறம் வந்து Swift, Swift Dzire, Ertiga, Enjoy எல்லாத்துக்குமே இந்த இன்ஜின் தான். ஃபியட் லீனியா தான் குவாட்ராஜெட். இதே குவாட்ராஜெட் இன்ஜின் தான் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் உருவாக்குனது இந்த கம்பெனி தான். இதோட ரேட் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, A C power steering, power window, central lock, A B S brake, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். சேஃப்டி ஏர் பேக் ரெண்டு வந்துடும். நாலு அலாய் வீல் வந்துடும். வண்டி தெளிவா இருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் இல்ல ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். கஸ்டமர்கிட்ட பேசி இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. இன்ஜின் ஆயில் அடிதா பாத்துங்க. அடிக்காது. அடிக்கிற வண்டி நம்ம தரமாட்டோம். போட்டாச்சு அதே தான் மான்சா விஸ்டா பாக்குற மாதிரி தான் இருக்கும் இன்ஜினு. பாருங்க, இதை கை வச்சு காமிக்கிறேன், நல்லா பாத்துங்க. இதை பாருங்க, ரேஸ் பண்ணுவா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, தெளிவா இருக்கு. ஆயில் போக எதுவுமே அடிக்காது. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி. இந்த வண்டியில மூன்றரை லட்சம் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நம்மளாம் அப்படி போடல. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி தரேங்க. வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனுக்கு சுத்தமா இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ஒரிஜினாலிட்டி பாடியில இருக்கிற வண்டி, ஒரிஜினாலிட்டி பாடி, ஏசி ஒர்க்கிங், வண்டி தெளிவா இருக்கு. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லா ஆப்ஷனும் வந்துடும். நீட்டா இருக்கிற வண்டி. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கு. ஹேர் பேக்கோட வந்துடும். ரெண்டு ஹேர் பேக்குங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ரெண்டு ஹேர் பேக் டீசல் வண்டி, செடான் டைப் இந்த மாடல் எடுக்கணும்னா நீங்க எப்படி பார்த்தாலும் மூன்றரை லட்சம் ரூபாய் வைக்கணும். நான் அதுல ஒன்னே கால் லட்சம் தள்ளி தான் இந்த வண்டி சொல்லியிருக்கேன். ஒரு டூ லோ பட்ஜெட் தான். தெளிவா இருக்கும் வண்டி, சுத்தமா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு. கால் பண்ணிட்டு வாங்க. தெளிவா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க.
அடுத்தது பாருங்க, டாடா மான்சா. இதுவும் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டு ஓனரு. இதுவும் அதே இன்ஜின் தான். ஓப்பன் பண்ணி காமிச்சா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சேம் ஒரே இன்ஜின் தான். இதுவும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ரெண்டு எழுபதாயிரம் கஸ்டமர் கேட்டாரு, ரெண்டு இருபத்தஞ்சு பண்ணி தரோம். நாலு டயர் புது tyre, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். டீசல் வண்டி, மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுக்கும். அதுவும் சேம் அதே தான் கொடுக்கும். ஸ்விஃப்ட்டுக்கு ஒரு அரை இன்ஜின் தான். இந்த இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. சுத்தமா இருக்கும். அந்த ஆயில் அடிக்கிறது, இந்த புகை தள்ளுறது அதெல்லாம் நம்மள்ட்ட எப்பவுமே வராது. ஆ ரேஸ் பண்ணுவா, தெளிவா இருக்குங்க. ஆயிலோ புகை எதுவுமே தள்ளாது. இந்த பாருங்க, விரலே உள்ள விட்டு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா, ஃபுல்லா உள்ள போயிடுச்சு பாருங்க. இதுல ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ரேடியேட்டர் காமிச்சுப்பா. ஆ ரேஸ் பண்ணுவா, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, இல்ல கொடுக்க மாட்டேன். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது ஃபைனலா பண்ணி தரேன். ஒரு தெளிவான வண்டி, ரெண்டு இருபத்தஞ்சு இருக்கும் பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க. வேல் ஒயிட் கலருங்க, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் வண்டி இது. நல்லா நீட்டா இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க. நாலு டயர் புது டயர், நீங்க லோ பட்ஜெட்ல தரேன். இந்த மாதிரி வண்டிலாம் ரெண்டு ஐம்பது ரெண்டு எழுபதுன்னு விற்கிறாங்க. நம்ம லோ பட்ஜெட்ல ஒரிஜினாலிட்டி வண்டி சொல்றேன். இந்த சொட்டை இருக்கிறது, வண்டி சரியில்லாம இருக்கிறது அதெல்லாம் இல்ல. ஒரு தெளிவான ஒரிஜினாலிட்டி வண்டி, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. நாலு பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நீட்டா இருக்கு. ஏன்னா இருட்டாயி வந்துச்சு, ஷாப் வீடியோ முடிக்கணும். அதனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு பிடிக்கிறேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. கமெண்ட் பண்ணுங்க, நம்ம எப்படி கொடுக்குறோம் எப்படி பண்றோம்னு, வியாபாரம் எப்படி நம்மளுது இருக்குன்னு பாருங்க. தெளிவா கொடுப்பாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எல்லாமே தெளிவா இருக்கணும் வண்டி. நல்ல வண்டி, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். அடுத்த வண்டி காட்டுறேன் பாத்துங்க. அடுத்தது பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. நாலு டயர் புது டயரு, வண்டி செம்ம குவாலிட்டி, இன்ஜின்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். பக்கா கண்டிஷன், ஹெட்லைட்ல புதுசா போட்டிருக்காங்க. வண்டி சுத்தமா இருக்கும். இன்சூரன்ஸ் ரெண்டு நாள் தான் ஆகுது போட்டு. ஒன் இயர் இன்சூரன்ஸ் போட்டு கஸ்டமர் கொடுத்தாரு. இந்த வண்டியை நான் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறேன், எத்தனை போறவங்க நல்லா வச்சுக்கணும், அதனால நான் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறேன்னு போட்டே கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் வண்டி தெளிவா இருக்கு. இன்சூரன்ஸ் காமிக்கிறேன். கஸ்டமர் கேட்ட ரேட்ல வேறங்க, நான் உங்களுக்கு கம்மியா பண்ணி தரேன். கஸ்டமர் வந்து இது பாருங்க, ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒண்ணு போட்டிருந்தேன், ரெண்டு முப்பத்தஞ்சுன்னு ஃபுல் ஆப்ஷன் அது கொடுத்துட்டேன். அதே அவர் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு சார் ஒரு ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பதாவது முடிச்சு கொடுங்கன்னாரு. நேர்ல வாங்க, ரெண்டு இருபது ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். வண்டி சுத்தமா இருக்கும், ஆயில் போக தள்ளாது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இதுல மைலேஜ் பார்க்கலாம். நீட்டா இருக்கிற வண்டி ரெண்டு பாஞ்சு வரும். ரெண்டாயிரத்தி பதினேழு வண்டி பக்கா கண்டிஷனுக்கு. நேர்ல வாங்க, நான் என்னவோ உணமோ பேசினாலும் பேசி வாங்கி தரேன். பக்காவா இருக்கும். அந்த பேனட் வந்து இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இது பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. தர பொருளை தரமா கொடுப்போம். பக்கா கண்டிஷன் டாடா இண்டிகா. இந்த பாருங்க, எல்லா வண்டியும் நான் காமிப்பேன். இதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெளிவா இருக்கு பாருங்க. ரேடியேட்டர் காமிக்கிறேன், அதுவும் பாத்துங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. ஒரிஜினாலிட்டி இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. கரெக்டா இருக்க வண்டி, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. வண்டி பாருங்க, ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்கு. கஸ்டமர் ரெண்டு நாற்பதுங்க பண்ணி கொடுங்கன்றாரு. நேர்ல வாங்க, ரெண்டு பாஞ்சு இருக்கும், பேசி வாங்கி தரேன். டயர்ல ஆனா புது டயருங்க, நாலு டயருமே புது டயரா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, தெரியுதுங்களா? நாலு டயர் புது டயரு, ஃபுல் பட்டன்ல இருக்கும். சஸ்பென்ஷன் வந்து எல்லாமே தெளிவா இருக்கும். டாப்பும் கிளீனா இருக்கும். வண்டி நீட்டா இருக்கும். இருட்டாயிடுச்சு, ஆனா வண்டி பிளாக் கலர் ஷீட் போட்டிருக்காங்க. வண்டி நீட்டா இருக்கு. கிலோமீட்டர் எழுபத்தி ரெண்டாயிரம் ஓடிக்குங்க. பக்காவா இருக்கு. ரெண்டு ஓனர், தெளிவான வண்டி. நேர்ல வந்தா உங்களுக்கு தெரியும். இப்ப இருட்டுல தான் பிடிக்கிறேன். சுத்தமா இருக்கும். நாங்க கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டி டாடா இண்டிகா வந்திருக்கு அப்டேட்ல. சுத்தமா இருக்கு, நீட்டா இருக்கு. நேர்ல வந்தாதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃபுல்லா இருட்டாயின்னு வந்துச்சுங்க. தெளிவா இருக்கு. நாளைக்கு வந்துருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல இருப்பேன். வாங்க, வந்து எடுத்துன்னு போங்க. சுத்தமா இருக்க வண்டி தான். நாலு டயருமே புது டயர் தான். நல்லா இருக்கு. லோ பட்ஜெட்டு, நல்லா கிளீனா இருக்க வண்டி. நேர்ல வந்து பாருங்க. அடுத்தது பாருங்க, மா மாருதி வேகனார் வந்திருக்கு. சுத்தமா இருக்கு. ஆல்ரெடி ஒரு வேகனார் வீடியோ போடாம கொடுத்துட்டேன். மூணு ஓனர் வண்டி ஒண்ணு வந்துருந்துச்சு, வீடியோ போடாம ஒரு கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டாரு. அதே மாதிரி இது வந்து ரெண்டு ஓனர் வந்திருக்குங்க. ரெண்டு owner, alloy wheel, A C, power steering, power window, central lock with alloy wheel எல்லாமே வந்துடும். Full option. Customer ரெண்டே கால் கேட்டாருங்க. வாங்க, ரெண்டே உடச்சி ஒரு ஒண்ணு தொண்ணூத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தெட்டு இருக்கு. எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்ஜின் சுத்தமா இருக்குங்க, பக்கா கண்டிஷன். ஏசி நல்லா ஒர்க்கிங், ஃபுல் ஆப்ஷனு. வண்டி தெளிவா இருக்கு. இந்த இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க. ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயில் சர்வீஸ் கூட நீங்க பண்ண வேணாம் இந்த வண்டிக்கு, அப்படியே எடுத்து ஓட்டின்னு போலாம். பக்காவா இருக்கு. ஒண்ணு தொண்ணூத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன், அதை கை வச்சு காமிக்கிறேன். இங்க இருக்கும் இங்க அதுக்கு. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, இன்ஜின் சுத்தமா இருக்கும். தெரியுதுங்களா? இன்னொரு கையை வைக்கிறது உள்ளே விடுறாங்க வேற. இதை பாருங்க, பாத்து தெரியுதுங்களா? ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ஒரு தெளிவான வண்டி. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். நீட்டா இருக்கு. பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கும். அலாய் வீலும் வந்துடும். டயரும் நல்லா இருக்கு. எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டிங்க. நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்லா நீட்டா இருக்கு. அலாயில் பாருங்க, அலாயில் போட்ட வண்டி சுத்தமா இருக்கு. ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, ஒரு தெளிவா இருக்குங்க. நீட்டா இருக்க வண்டி, பக்காவா இருக்குங்க. நீட்டா தெளிவா இருக்குங்க. பகல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நைட்ல ஆயிடுச்சுனால உங்களுக்கு சரியா தெரியல வண்டி. ஆனா சுத்தமா இருக்கும். பிஸ்மில்லா காசுல கொடுக்கறது உங்களுக்கு தெரியாதா? எவ்வளவு வண்டி நான் நடு வழியில வந்து நான் போடுவேன். நூ இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் நிக்க வச்சு போடுவாங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுன்னு எவ்வளவு வண்டி போட்டிருக்கேன். அது மாதிரியே ஒரு மினி மினி போட்டாலும் நானூறு வண்டிக்கு போட்டிருக்கேன் வீடியோ.
அது மாதிரியே உங்களுக்கு வந்து ஏழு வருஷத்துல நானூறு வண்டிக்கு போட்டிருக்கேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாமே தெளிவா இருக்கு. வண்டி நீட்டா இருக்குங்க. தெளிவான வண்டி. உங்களுக்கு பட்ஜெட்டும் பாருங்க, ஒண்ணு தொண்ணூத்தஞ்சு பண்ணி தரேன். சுத்தமா இருக்கு. ரெண்டே ஓனரு, எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி. நேர்ல வந்து பாருங்க. அடுத்தது பாருங்க, Maruti Swift Swift V D I, full option, A C, power steering, power window, central lock, நாலு டயர் புது டயர், புது டயர் போட்டு தான் கஸ்டமர் கொடுத்துருக்காரு. வண்டி சுத்தமா இருக்கு. ராணிப்பேட்டை வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட், சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் வந்து அஞ்சு ரூபாய் கேட்டிருந்தாரு. ஒரு நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய், நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். நல்லா இருக்கு. இப்போ பேனட்டை வந்து உங்களுக்கு இன்ஜினை காட்டுறேன், இன்ஜினை பாத்துங்க. இப்ப பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணாச்சு. ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி தர மாட்டேங்க. ஒரு பக்கா கண்டிஷன் இருக்கு. இதை கை வச்சு காமிக்கிறேன். சுத்தமா இருக்கணுங்க எல்லா வண்டியும். என்கிட்ட எல்லா வண்டியும் சுத்தமா இருக்கும். ரேஸ் பண்ணுப்பா. தெளிவான வண்டி, பக்காவா இருக்கு. இது ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. தெளிவா இருக்கு. ரேடியேட்டர் காமிங்களா? சுத்தமா இருக்க வண்டி. ரேஸ் பண்ணுப்பா. வண்டி சுத்தமா இருக்கு. மாருதி ஸ்விஃப்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டிலே இருக்கு. சிங்கிள் ஓனரு. இன்டீரியர் எல்லாம் காட்டுறேன், எல்லாம் பாத்துங்க. வண்டி நீட்டா இருக்குங்க. உங்க நைட்ல பிடிக்கிறேன். நைட்ல உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். இன்னும் பகல்ல சுத்தமா இருக்கும் வண்டி. ஒரு நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நாலு அறுபத்தஞ்சு வரைக்கும் பண்ணி தரேன். பக்கா கண்டிஷனுக்கு. உள்ள காமிச்சாலும் ஒன்றும் தெரியாது, ஏன்னா இருட்டாயிடுச்சு. டச் ஸ்கிரீன் செட் வந்துடும். வண்டி நீட்டா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஏன்னா உள்ள காமிச்சாலும் ஒன்றும் தெரியாது. ஏன்னா பிளாக் கலர்ல ஷீட் கவர் போட்டதுனால ஒன்றும் தெரியாது. நல்லா பக்காவா இருக்கும் வண்டி. Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு, santhavasal santhavasal நம்ம ஆபீஸ் இருக்கு. ஒரு பக்கா குவாலிட்டியில இருக்க வண்டி, நேர்ல வந்து பாருங்க. அதே மாதிரி இந்த ஸ்விஃப்ட் ஓடி இருக்க கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா டீசல் வண்டிங்க. இருபத்தி மூணு மைலேஜ் கொடுக்கும். ஓடிக்கிறது ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டருங்க. ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு இந்த ஸ்விஃப்ட். அடுத்தது பாருங்க, மாருதி ஓம்னி. கஸ்டமரா ஒண்ணு நாற்பது சொல்லியிருந்தாரு. அஹ் நான் வாங்க, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு. எல்பிஜிலும் ஓடுது, பெட்ரோல்ல ஓடுது. எல்பிஜில நல்லா மைலேஜ் கொடுக்கும். ஒரு தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு சிங்கிள் ஓனரு, இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு லோ பட்ஜெட் தான். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஒரிஜினாலிட்டி தெளிவா இருக்கும். ஒன்னு இருபத்தஞ்சு பண்ணி தரேன். இதை இன்டீரியர் காட்டுறேன், பாத்துங்க. தெளிவா இருக்கு பாருங்க. வண்டி நீட்டா இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அந்த காவால இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். இந்த லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி நீங்க பார்க்க முடியாது. பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி கரெக்டா இருக்குங்க. இந்த காவா எல்லாமே பாருங்க, சுத்தமா இருக்கு. ஒரு நல்ல அஹ், என்ன சொல்றது, இன்னைக்கு லோ பட்ஜெட்ல இந்த ஓம்னி எல்லாம் கிடைக்கிறது இல்ல. ஏன்னா இதை நல்லா யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும் ஓம்னி பத்தி. பக்காவா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. நல்லா இருக்கும் வண்டி, சுத்தமா இருக்கு. இந்த ஷீட்டை எடுத்துட்டு நிறைய பேர் லக்கேஜுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சோஃபா மாதிரி போட்டிருக்காங்க ஷீட்டு. இருட்டுல தான் தெரியல. டேங்க் பெரிய டேங்க் வச்சிருக்காங்க. பக்கா கண்டிஷனு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். லோ பட்ஜெட் தான். நேர்ல வந்து பாருங்க. ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. ஏன்னா லோ பட்ஜெட்லாம் ரொம்ப பேச முடியலங்கனால கரெக்டா இருக்கும். நேர்ல வாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி தரேன். பக்காவா இருக்குங்க.
எல்லாமே பார்த்துருப்பீங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பேன். நான் எப்படி கொடுக்குறேன், நான் யாருன்னு என் கமாண்டை பாருங்க. ஏன்னா ஒருத்தரை பார்க்கணும், ஒருத்தர் இது பண்ணணும், அவங்களுடைய ஹிஸ்டரியை பார்க்கணும்னுவாங்க. நான் யூடியூப் சேனல் தான் போறேன். என் ஹிஸ்டரி என் கமாண்ட்ல இருக்கு. என் சேனல்ல எவ்வளவு வண்டி போட்டிருக்குன்னு அந்த ஹிஸ்டரி பாருங்க. ஹிஸ்டரி பார்த்துட்டு கூட வாங்க. மத்தவங்க கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க வீடியோ போடுறவங்க. நம்ம அப்படிலாம் இல்ல, தர பொருள் தரமா விட்டுட்டும் நம்ம ஏன் பயப்படணும் கமாண்ட் ஆஃப் பண்றதுக்கு? நான் நல்ல பொருள் கொடுக்குறேங்க. எனக்கு பேட் கமாண்டே வரத்தில்ல, இது வரைக்கும் வரத்தில்ல, வராது. ஏன்னா நான் தரத்து நல்ல பொருள். எத்தனையோ பேர் என்கிட்ட நல்லா எடுத்துன்னு போயிருக்காங்க, எத்தனை போய் கமாண்டும் பண்ணிருக்காங்க, உங்க வண்டி எடுத்துன்னு வந்தேன் நல்லா இருக்குன்னு. அதே மாதிரி தாங்க மனசாட்சியோட நம்ம நல்ல பொருள் கொடுக்குறோம். கொடுக்கட்டோமோ நம்மளுக்கு பயம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நேரில் வந்து பாருங்க. Bismillah Carsஐ நம்பி எத்தனையோ பேர் கமெண்ட் பண்ணி எத்தனையோ பேர் எடுக்கிறீங்க. எடுக்கிறவங்களாம் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. Bismillah Carsஐ மிஸ் பண்ணாம எப்பவுமே பார்த்துனுங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.